வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது ஒரு அழகான பத்திக் பிரிண்டட் சாரி தான். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற இந்த சாரி வந்து பத்திக் பிரிண்டட் சாரி. ஆஹ் இது மாம் பத்திக் பிரிண்டட் சாரின்னு சொல்லுவாங்க. இது வந்து வெஸ்ட் பெங்கால்ல உள்ளது. இந்த சாரியில வந்து பியூர் காட்டன் சாரி தான். இந்த சாரியில எந்த மிக்சிங்குமே கிடையாது. Pure cotton saree. Saree ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். இதுல கொடுத்திருக்க அந்த டிசைன், அதுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்திருக்க பல்லு பார்டர், இது வந்து ரொம்பவே அழகா இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுல நிறைய கலர் இருக்கு. மேக்சிமம் இதுல வர கலர்ல இந்த வெந்தய கலர் அதிகமா வரும். அதுல டிசைன் மட்டும் மாறும். அதை நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அதே மாதிரி கலரும் லைட் அண்ட் டார்க் ரெண்டும் மிக்ஸ் ஆகிருக்கும். அதையும் நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இந்த சாரிக்கு ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு ஆனால் இந்த சாரீ வர்றதுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு நாள் ஆகும். ஏன்னா இது வெஸ்ட் பெங்கால்ல இருந்து தான் வரும். டேரெக்டாக மேனுஃபேக்சர் கிட்ட இருந்தே உங்களுக்கு வரும். அதனால உங்களுக்கு இந்த அளவுக்கு டைம் எடுத்துக்கும். உங்களுக்கு டெலிவரி டைமிங் ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். நான் டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வந்து கலர் கேரண்டி, அதே மாதிரி உங்களுக்கு பிரிண்ட்டும் கேரண்டி. இது பிரிண்ட்டு போகாது. இது வந்து நூலுலேயே இருக்க பிரிண்ட்டு தான், மாவு பிரிண்ட் கிடையாது. அதனால உங்களுக்கு இந்த பிரிண்ட் போகாது, கலரும் போகாது. சாரீ ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிட்டு, நம்ம நிறைய வீடியோல சொல்லிட்டோம், காட்டன் ட்ரெஸ்ஸை வந்து வெயிலில் டைரெக்டாக காய வைக்காம நிழல்ல காய வச்சுக்கோங்க. நீங்கள் நிழல்ல காய வச்சு எடுத்தீங்கன்னா இந்த சாரீ ஃபேடாகவே ஆகாது. ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு எப்படி நீங்கள் வாங்குறீங்களோ அப்படியே இருக்கும். இந்த சாரீல வந்து கலர் நிறைய இருக்கு. இதுல வந்து செல்ஃப் பார்டரும் இருக்கு, கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பல்லு வர மாதிரி சாரீ இருக்கு. அதை நீங்க கொஞ்சம் பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஆஹ் ஏன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். நம்ம அப்படிதான் கொடுத்துருக்கோம். இது வந்து துணி கேரண்டியா அப்படின்னா கண்டிப்பா துணி கேரண்டி, பியூர் காட்டன் தான். இதுல எந்த மிக்ஸுமே கிடையாது. இந்த மாதிரி சாரீ நீங்க பார்த்துருக்கலாம். ஆனா இந்த சாரியை நீங்க வாங்கியிருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஒரு வாட்டி நீங்க இந்த சாரீ வாங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த சாரீ பிடிக்கும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா அறுநூறு பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனும் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டு லைக்கு தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கு ரொம்ப நன்றி. இந்த சாரீ பற்றின டீட்டெயில்ஸ் மட்டும் இல்லாமல் சாரீ பற்றின மற்ற டீட்டெயில்ஸும், அதாவது இந்த சாரீ என்ன மெட்டீரியல், அதோட ரேட்டு என்ன, அது எங்கே ரெடி ஆகுது, அதோட வித்து லென்த்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் நம்மக்கிட்டேயும் மற்றவங்கக்கிட்டையும் கம்பேர் பண்ணி எங்கே உங்களுக்கு கம்மியாக கிடைக்குதோ அங்கே நீங்கள் சாரீ வாங்கிக்கலாம். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கம்யூனிட்டி குரூப்பில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.